செல்வன் என்பார் சீலன் என்பார் மயூர வாகனன் என்பார் மருதமலையாண்டவன் என்பார் சென்னிமலை சுவாமி என்பார் சிவன்மலை வேலா என்பார் ஞானவடி வேளன் என்பார் வேலாயுத சுவாமி என்பார் தேவாதி தேவன் என்பார் குரு ஆமா அவ்வையிடம் ஆசி பெற்றவனா அப்பனுக்கே பாடம் சொன்னவனா கார்த்திகை பெண்ணிடம் வளர்ந்தவனா தேன் தமிழ்காத்த தெய்வமா மயூர வாகனத்தில் வருபவனா சித்தாதி சித்தனா சஷ்டி கவசம் கொண்டவனா அப்படிப்பட்டு முருகனவே ரொம்ப ரொம்ப சின்னவனா முருகன் சின்ன சின்ன தமிழ் பேசும்ன்றக்குடியான் என்பார் பழனிமலைநாதன் என்பார் வடபழனியாண்டவன் என்பார் சதவன பவன் என்பார் விமலன் சுவாமி என்பார் தந்தாயுதபானி என்பார்